chennai கோயம்பேட்டில் ஸ்கைவாக், அதுவும் இந்த இடத்திலே பயணிகளுக்கு விரைவில் பெரிய நிம்மதி என்றும் சொல்லப்படுகிறது. chennai கோயம்பேடு சந்திப்பில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் விதமாக புதிய ஸ்கைவாக் அமைக்க மாநில நெடுஞ்சாலைத்துறை தெரிவித்துள்ளது. ஜவஹர்லால் நேரு சாலை பூந்தமல்லி சாலை இடையே ரூபாய் பதினெட்டு கோடியில் இந்த ஸ்கைவாக் அமைய உள்ளது. சென்னையில் போக்குவரத்து நெரிசல் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதனால் நகரின் உட்கட்டமைப்பு மேம்படுத்தி போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் முயற்சிகளில் தமிழக அரசு ஈடுபட்டுள்ளது. போக்குவரத்து நெரிசல் மிகுந்த இடங்களில் மேம்பாலங்கள் அமைப்பது, you turn பாலங்கள் அமைப்பது என பல்வேறு நடவடிக்கைகளை மத்திய அரசு எடுத்து வருகிறது. அதுபோக போக்குவரத்து நெரிசல் மிகுந்த இடங்களில் நடை மேம்பாலங்களுக்கு அமைக்கப்படுகின்றன. ஸ்கைவாக் எனப்படும் ஆகாய நடை மேம்பாலங்களும் நெரிசல் மிகுந்த இடங்களில் அமைக்கப்பட்டு வருகிறது. இதன் மூலம் பயணிகள் சாலையை எளிதில் கடக்க முடிகிறது. டி நகர் ஸ்கைவாக் கட்டிய பிறகு டி நகர் பேருந்து நிலையத்திலிருந்து ரயில்வே நிலையத்திற்கு எந்த சிரமமின்றி பயணிகள் சென்று வரவும் முடிகிறது. ஜவஹர்லால் நேரு சாலை பூந்தமல்லி சாலை இடையே ரூபாய் பதினெட்டு கோடி செலவில் இந்த ஸ்கைவாக் அமையப்பட உள்ளது. இந்த ஸ்கைவாக் மூலம் தேமுதிக அலுவலகம் அமைந்துள்ள சத்திரம் பஸ் நிறுத்தத்திலிருந்து எம்டிசி பேருந்து நிறுத்தம் இணைக்கப்பட உள்ளது. ஆலந்தூர் மெட்ரோ ரயில் நிலையத்தில் இருப்பது போன்று இருபுறமும் தானியங்கி லிப்ட் வசதிகளுடன் ஸ்கைவாக் அமைக்கப்பட உள்ளது. மேலும் இந்த ஸ்கைவாக் பயன்பாட்டிற்கு வந்த பிறகு சாலையை சிரமமின்றி கடந்து செல்ல முடியும் என்று பயணிகள் தெரிவித்துள்ளனர். chennai கோயம்பேட்டில் காலை மற்றும் மாலை வேளைகளில் பயணிகள் கூட்டம் அலைமோதும். எனவே நெருக்கடியான இந்த இடத்தில் ஸ்கைவாக் அமைக்கும் முடிவுக்கு பயணிகள் வரவேற்பும் தெரிவித்துள்ளார்கள். அதே வேளையில் ஸ்கைவாக் கட்டுமான பணிகளால் போக்குவரத்து நெரிசல் அதிகரிக்கும் என்பது வாகன ஓட்டிகள் முன்வைக்கும் கருத்தாகவும் உள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.